ஒரு சேரை எடுத்துட்டு காலை அகட்டி நின்றுட்டு சேரை பிடித்துட்டு கீழேயும் மேலேயுமா உட்காந்து காலை மடித்து எந்திரிக்கணும். இது போல் நம்ம ஒரு முப்பது முறை செய்யணும். அதாவது ஒரு செட்டுக்கு பத்து முறையும் அதுபோல் மூணு செட்டும் செய்யணும். அடுத்த பயிற்சி, காலை தூக்கி நம்மளுடைய இடுப்பு பகுதியை சுற்றி கொண்டு வரணும். முதல்ல வெளிப்புறமாக கொண்டு வந்து பின்ன அடுத்த கால் வரைக்கும் சுற்றி கொண்டு போகணும். இது போல் இரண்டு சைடும், அதாவது right side and left side நம்ம சுற்றணும். அது பத்து செட் பத்து முறை செஞ்சு பத்து முறை செய்கிறது ஒரு செட்டாக கவுண்ட் பண்ணி மூணு செட்டு செய்யணும். மூன்றாவது பயிற்சி, பின்புறமாக காலை நம்மளுடைய முட்டிக்காலை மடித்து வச்சுக்கிட்டு இடுப்பிலிருந்து மடித்த முட்டிக்காலுடன் கால்களை மேலும் கீழுமாக தூக்கணும். இது போல் நம்ம அதே மாதிரி பத்து முறை ஒரு ஒரு காலுக்கும் செய்யணும். மூணு செட்டு செய்யணும். ஒரு செட்டு பத்து முறை. அடுத்த பயிற்சிக்கு நம்ம கால் ரெண்டையும் மடித்து வச் உட்காந்துட்டு ஒரு காலை முழுசாக நீட்டிக்கணும். பின்ன சென்டருக்கு வந்துட்டு அடுத்த காலை நீட்டணும். அது மாதிரி மாறி மாறி செய்யணும். இதுவும் முப்பது முறை செய்யணும் நம்ம. அடுத்த பயிற்சி, கால்களை நம்மளுடைய இடுப்பிலிருந்து முன்னும் பின்னுமாக இலகுவாக வச்சுட்டு கால்களை ஸ்விங் பண்ணணும்.